சிரிப்பு வருது, சிரிப்பு வருது, சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது, சிரிக்க சிரிக்க உடம்பில் உள்ள வியாதியெல்லாம் பறந்து போகுது. அடேடே ராமசாமி, உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு. உங்க அண்ணா அவரோட பெண்ணுக்கு அமெரிக்கா மாப்பிள்ளைய தேடினாரே, என்னாச்சு? அதெல்லாம் மறந்துட்டாருங்க. இப்ப ஏதாவது மந்திரிக்கு பிஏவா இருக்கிற பையன்தான் வேணும்னு அடம் பிடிக்கிறாருங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா? என்னங்க அந்த டாக்டர் பேஷண்டோட கைரேகையை எதுக்கு பார்க்கிறார்? பேஷண்ட்டுக்கு ஆயுள் ரேகை கெட்டியா இருந்தால்தான் ஆபரேஷன் செய்வாராம். எப்படி இருக்கு பாத்தீங்களா? நம்ம டாக்டர் எதுக்கு ஆஸ்பத்திரி பூரா நெப்போலியன் கட்டபொம்மனோட படத்தை மாட்டி வச்சிருக்காரு? அவர்கிட்ட ஆபரேஷன் பண்ணிக்க போற பேஷண்ட்டுகளுக்கு தைரியம் வரணுமா? அவரோட ஐடியாவா இது? எப்படி இருக்கு பாத்தீங்களா? முனுசாமி என்ன புதுசா நம்ம கட்சியால மந்திரி பதவிக்கு வந்திருக்காரு, என்ன சொல்றாரு? அவர் பெண்டாட்டியை தான் பிஏவா வச்சுப்பாராம். எப்படி இருக்கு பாத்தீங்களா? என்னங்க சோமு, நம்ம முனுசாமி அவரோட வீட்டுல திருட்டு போயிடுச்சுன்னு புகார் கொடுத்தோம், இன்ஸ்பெக்டர் ஏன் விசாரிக்க வரலன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை ஏன் கேக்குறீங்க? திருடிக்கிட்டு போன திருடங்கிட்ட இருந்து தகவலே வரலையாம். எப்படி இருக்கு பாத்தீங்களா? டாக்டர் சார், என்னோட மூச்சிறப்பு எப்பதான் சரியா போகும் சொல்ல மாட்டீங்களா? 4 நாளைக்கு தண்ணி கூட சாப்பிடாம இருங்க, இருந்தீங்கன்னா மூச்சு தானா நின்னு போயிடும். எப்படி இருக்கு பாத்தீங்களா?